Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம ரகசிய வருகையை பற்றி ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பாகம் ஒன்பது. இந்த பாகத்துல நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறது உபத்திரவ காலத்தை பத்தி. உபத்திரவ காலம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்று அநேகர் போதித்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது மூன்றரை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி போதிக்கிறாங்க. உபத்திரவ காலம் நாற்பத்தி இரண்டு மாதம் என்றும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது என்றும் பைபிளில் ஒரு சில இடங்கள்ல எழுதியிருக்குது. இது உண்மையிலேயே ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களா என்பதை குறித்து நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது என்கிற எண் வந்துட்டு பைபிளில் மொத்தமாக வந்துட்டு ஆறு வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆறு வசனங்களையும் இப்பொழுது நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று எழுதியிருக்கிறது. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துல முதலாவது வசனத்துல ஒரு மிருகத்தை பத்தி நம்ம வாசிக்கிறோம். அந்த மிருகம் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு மாதம் வந்துட்டு யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டு மாதம்னா நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பது ஈக்குவல் டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது அப்படிங்கிற ஒரு எண் வந்துட்டு இங்க கொடுக்கப்படுது. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாய் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். இந்த வசனத்திலையும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது என்கிற எண் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடிப்போனால் அங்கே ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. ஸோ வெளிப்படுத்தின விசேஷத்துல இந்த மூன்று வசனங்களையும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது என்கிற எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் என்று வசனம் சொல்லுது. ஒரு காலம் என்றால் ஒரு வருடம், அதாவது முன்னூத்தி அறுபது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். பைபிள்ல வந்துட்டு ஒரு வருடம் என்பது முன்னூத்தி அறுபது நாட்களை குறிப்பது. காலங்களும் என்று எழுதியிருக்கிறது. காலங்கள் என்பது இரண்டு வருடங்களை குறிக்கிறது, அதாவது எழுநூத்தி இருபது. அரைக்காலம் என்பது நூத்தி எண்பதை குறிக்குது. ஏன்னா ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபதுனாக்கா அரைக்காலம் என்பது வந்துட்டு நூத்தி எண்பது. இது மூணை நீங்க வந்துட்டு கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வந்துட்டு வரும். இதே போல ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் என்கிற வசனங்கள் தானியேல் புஸ்தகத்திலையும் ரெண்டு இடத்துல எழுதப்பட்டிருக்குது. தானியேல் ஏழு இருபத்தி ஐந்தில் அவர்கள் ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் செல்லும் மட்டும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். இங்கேயுமே ஒரு காலம்னு சொன்னா முன்னூத்தி அறுபது, காலங்கள் என்பது இரண்டு காலங்கள் எழுநூத்தி இருபது, அரை காலம் என்பது நூத்தி எண்பது, ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வந்துட்டு இங்கேயுமே நம்ம பார்க்கிறோம்.
தானியேல் பன்னெண்டு ஏழுல ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் என்று எழுதியிருக்கிறது. ஸோ இந்த மூன்று வசனங்கள்லையுமே வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு பதினாலு, தானியேல் ஏழு இருபத்தஞ்சு, தானியேல் பன்னெண்டு ஏழு, இந்த மூன்று வசனத்திலையும் ஒரே விதமான வார்த்தைகளை நம்ம கவனிக்கிறோம். ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும், அதாவது இந்த மூன்று வசனங்களையும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபதுன்றதை நம்ம வாசிச்சோம். அதே போல இதுக்கு முன்னாடியுமே வெளிப்படுத்தின விசேஷத்துல பதிமூணு ஐந்து, வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னு ரெண்டு, வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு ஆறு, இந்த மொத்தமா ஆறு வசனங்கள்ல ஆயிரத்தி இருநூத்தி அறுபது என்கிற எண்ணை வந்துட்டு பார்க்குறோம். இப்ப இந்த எண் வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களா அல்லது வேற ஒரு காலகட்டத்தை குறிக்கிறதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தானியேல் எழுபது வாரங்களின் தீர்க்க தரிசனத்தை ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேலின் எழுபது வாரங்கள் தீர்க்க தரிசனம் தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வசனங்கள் எழுதியிருக்குது. இதை பத்தி நம்ம முந்தின பாகங்கள்ல வந்துட்டு டீட்டெயில்டாவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். குறிப்பா தானியேல் ஒன்பது இருபத்தி நாலுல உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் எழுபது வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எழுபது வாரங்களின் தீர்க்க தரிசனத்தை உலகம் முழுவதும் இருக்கிற போதகர்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேலின் எழுபது வார தீர்க்க தரிசனம், எழுபது ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள் இல்லைங்களா? எழுபது இன்ட்டு ஏழு நானூத்தி தொண்ணூறு தீர்க்க தரிசன நாட்கள் என்று எழுதியிருக்கிறது. இந்த நானூத்தி தொண்ணூறு நாட்களை எல்லாருமே நானூத்தி தொண்ணூறு நாட்கள் என்று போதிக்கிறாங்களா அல்லது நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் என்று போதிக்கிறாங்களா? உலகம் முழுவதும் இருக்கிற அனைத்து போதகர்களுமே இந்த நானூத்தி தொண்ணூறு நாட்களை நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் என்று தான் வந்துட்டு போதிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்றத நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல ஒவ்வொரு வருஷத்துக்கு பதிலாக ஒவ்வொரு நாளை உனக்கு கட்டளையிட்டேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எண்ணாகமம் பதினாலு முப்பத்தி நாலுலையும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக இருக்க வேண்டும்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். So day for a year principle அப்படின்னு பைபிள்ல இருக்குது. தீர்க்க தரிசன நாள் என்பது ஒரு வருடத்தை குறிக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப தானியேலின் எழுபது வார தீர்க்க தரிசனம் நானூத்தி தொண்ணூறு நாட்களா இருந்தாலுமே இதை நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி தான் எல்லா போதகர்களுமே போதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு அந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் உபத்திரவம் என்பது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களா அல்லது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகளா அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேலின் எழுபது வாரங்கள் எழுபது இன்ட்டு ஏழு நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் என்பதை நம்ம பார்த்தோம். பட் இதே தானியேல் புஸ்தகத்துல தான் வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்பது தானியேல் ஏழு இருபத்தஞ்சுல எழுதியிருக்குது, தானியேல் பன்னெண்டு ஏழுலையும் எழுதியிருக்குது. அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்துலையும் நான்கு இடங்கள்ல வந்துட்டு பார்த்தோம், இதே எண்கள் எழுதப்பட்டிருக்கு. பட் தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல வந்துட்டு ஒரு நாள் என்பது ஒரு வருடம் என்று போதிக்கிற போதகர்கள் தானியேல் ஏழு இருபத்தஞ்சுலையும் தானியேல் பன்னெண்டு ஏழுலையும் ஏன் ஒரு நாள் என்பதை ஒரு நாள் என்று போதிக்கிறாங்க? இதை நல்லாவே நீங்க யோசிச்சு பார்க்கணும். தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல எழுபது வார தீர்க்க தரிசனத்துக்கு ஒரு நாள் என்பது ஒரு வருஷம்னு சொன்னாக்க தானியேல் ஏழு இருபத்தஞ்சுக்கும் இதே அடிப்படை தான் நமக்கு வேணும். அதே போல தானியேல் பன்னெண்டு ஏழுலையும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்பது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்பதாம் அதிகாரத்துக்கு நான் டே ஃபார் இயர் பிரின்சிபல் எடுத்துக்குவேன், ஆனால் ஏழாம் அதிகாரத்துக்கு எடுத்துக்க மாட்டேன், பன்னெண்டாவது அதிகாரத்துக்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாக்க இது தவறான உபதேசமாக இருக்கும். தானியேல் எழுபது வார தீர்க்க தரிசனத்திற்கு day for year principle use பண்ணி தான் நானூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் என்று எல்லா போதகர்களும் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதே விஷயத்தை நாம ஏன் வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களுக்கு எடுத்துக்கல? ஏன்னா ரெண்டுமே தானியேல்ல தானே எழுதியிருக்குது. தானியேல் எழுபது வார தீர்க்க தரிசனமும் தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருக்குது. அதே போல ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்பது தானியேல் ஏழு இருபத்தஞ்சுலையும் தானியேல் பன்னெண்டு ஏழுலையும் இருக்குது. ஒரு இடத்துல நான் ஒரு நாள் என்பதை ஒரு நாள்னு வச்சுக்குவேன், இன்னொரு இடத்துல ஒரு நாள் என்பதை நான் ஒரு வருஷம்னு சொல்லுவேனாக்க இது ஒரு அபத்தமான உபதேசம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு day for year principle use பண்ணாக்க அதே பிரின்சிபலை தான் வந்துட்டு எல்லா டைம் லைன் ப்ராஃபஸிஸ்க்கும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணணும். இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் என்பது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் உபத்திரவத்தை குறிக்குது. நம்ம ஏற்கனவே முந்தின படிப்பினைகளில் போப்பு தான் Antichrist அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஆராய்ந்து பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த போப் கையால பரிசுத்தவான்களுக்கு நடந்த உபத்திரவம் எவ்வளவு காலம் இருந்துச்சு அப்படின்றத நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னாக்க கிபி ஐநூத்தி முப்பத்தி எட்டுல ஜஸ்டீனியன் அப்படின்ற ஒரு ராஜா மூலமா போப்புக்கு ஒரு பவர் கிடைக்குது. கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இவன் தான் தலைவன் என்கிற ஒரு பட்டம் போப்புக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா கிபி ஐநூத்தி முப்பத்தி எட்டு, அதாவது ஃபைவ் தேர்ட்டி எயிட் ஏடி. அப்பையிலிருந்து வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் நீங்க தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு செவன்டீன் நைன்டி எயிட் ஏடியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் போனபார்ட் போப் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறான். அதோட Antichrist வின் ஆளுகை வந்துட்டு முடியுது. அதோட Antichrist வின் ஆளுகை வந்துட்டு முடியுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகளும் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உண்மை கிறிஸ்தவர்களை வந்துட்டு Antichrist போப்பு வந்துட்டு அவன் கொலை செய்து கொண்டே தான் வந்துட்டு இருந்தான். பார்த்தலோமியஸ் டே மேசக்கர் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்ல பாரிஸ்ல உண்மை கிறிஸ்தவர்களை கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல வில்லியம் டிண்டேல் என்கிற ஒரு பரிசுத்தவான பைபிளை டிரான்ஸ்லேட் பண்ணதுக்காகவே அவர் பைபிளை வந்துட்டு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார். அது குற்றம் என்று சொல்லி கத்தோலிக்க சபை அவரை உயிரோடை கொளுத்தியது. அதே போல ஜான் ஹஸ் அப்படின்ற பரிசுத்தவானை வந்துட்டு உயிரோட வந்துட்டு கொளுத்துனாங்க. ஜெரோம் ஆஃப் பிராக் அப்படின்ற பரிசுத்தவானை வந்துட்டு உயிரோட கொளுத்துனாங்க. இது எல்லாமே இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள்ல நடந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கிபி ஐநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு இந்த காலகட்டத்தை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அவன் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி பரிசுத்தவான்களை மேற்கொள்வான், பரிசுத்தவான்களை கொலை செய்வான் என்கிற தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறினதை நம்மால நல்லாவே கிறிஸ்தவ சரித்திரத்துல வந்துட்டு புரிஞ்சுக்க முடியும். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு ஏழுல Antichrist பரிசுத்தவான்களோட தான் யுத்தம் பண்ணுவான் என்று எழுதியிருக்கிறது. தானியேல் ஏழு இருபத்தஞ்சுலையும் Antichrist பரிசுத்தவான்களோட தான் யுத்தம் பண்ணுவான் என்று எழுதியிருக்கிறது. அது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் கிடையாது, ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருஷங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்தவான்களுக்கான உபத்திரவ காலம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருஷங்கள் என்பதை இந்த ஒரு படிப்பினால நம்ம புரிந்து கொண்டோம். நம்ம அடுத்த படிப்பினால ஆராய்ந்து பார்க்க போகிற காரியம் ரகசிய வருகையின் மர்மமான தொடக்கம் என்னவென்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். Thank you brothers and sisters. Praise the Lord Jesus.